இப்போ வந்து நாங்கள் ரேஷன் கடைக்கு தான் போகிறோம். ரேஷனில் போய் அரிசி வாங்கலான்னு. நேற்றுலாம் சரியான குத்து. நேற்று வந்து இந்த பக்கம் நாங்கள் விருவீடு போய் கண்ணாவட்டி போய் கண்ணாவட்டி போய் விருவீடு போனோம். விருவீட்டிலேருந்து மறுபடியும் கண்ணாவட்டி. ஏன்னா எனக்கு பேங்க்கில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அது வாசி அங்கே போயிட்டு அங்கே போனால் கண்ணாவட்டியிலேருந்து நீங்கள் வந்து பேங்க்கு போங்க அப்படின்ட்டாங்க. பேங்க்கில் போய் அப்புறம் போய் அங்கே போய் அதை அதை வாங்கி ஏதோ புக்கை வந்து இன்ட்ரி போட போனால் இன்ட்ரி போட முடியல. அதில் வந்து இது ஒட்டலை, ஸ்டிக்கர் ஒட்டலை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்டு எடுத்து கொண்டு வந்து என்னோடய பேங்க்கில் என்னோடய பணம் ஆயிரரூவா காணா போயிடுச்சு. அதை அந்த அந்தான்னு பார்த்து அப்புறம் தெளிவுபடுத்தியாச்சு. அதுக்கப்புறம் ரேஷன் கடைக்கு வந்தோமா. ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா ரேஷனில் மிஷின் வேலையாயிருச்சு, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்கினாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் வந்து வீட்டுக்கு நானும் ராணியும் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் இன்னைக்கு வந்து காலையில் வெள்ளை நான் எழுந்திரிச்சு நாரெல்லாம் கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ ரேஷன் கடைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீ பஸ் வந்துச்சா வந்து இறங்கி இப்போ வந்து அரிசி வாங்க போய்கிட்டு இருக்கா. எனக்கு இந்த மேடு இது வந்து சமத்துவபுரம், அதில் நடந்து போகும்போதே செம்ம மூச்சு வாங்குது கெஸ்ஸு கெஸ்ஸுன்னு. எப்படி இருந்தாலும் நம்ம போய் வாங்கித்தானே ஆகணும். அதுவாசி அதுவாசி சரி போகலாம் அப்படின்ட்டு இங்கே ஒரு நிழலை பார்த்தோன்னே சரி நிற்கலாம் போல் தோணுது. பார்த்தீங்கன்னா நிழல் சூப்பராக இருக்கா. எங்களுக்குள்ளே நிழலை பார்த்தோன்னே நிற்கலான்னு தோணிடுச்சு. சரி நின்று இதான் சமத்துவபுரம். நாங்கள் இங்கே தான் வந்து ரேஷனில் அரிசியெல்லாம் வாங்குவோம். இங்கே நூறு நாள் வேலை எல்லாத்துக்குமே நாங்கள் வந்திருக்கோம். இப்போல்லாம் நூறு நாள் வேலையே அவ்வளோவா கொடுக்குறதில்ல. நாங்களும் இப்போ வர்றதில்லை இந்த பக்கம். பார்க்குறீங்களா, அங்கிட்டு மாடு கண்டெல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா மாடு, இங்கிட்டு பசுமை விவசாயம், மாடு கட்டுறதுக்கு கொட்டகை போட்டிருக்காங்க, வேப்ப மரம். இதுதான் சமத்துவபுரம். வெயில் பட்டை கலப்புது. நடந்து வரும்போதே எனக்கு சும்மா மூச்சு கெசு கெசு கெசுன்னு வாங்குது. இந்த மேட்லேருந்து நாங்கள் போக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகி போயிடும் போல. நேற்று நடந்து போய் ஒன்றுமே ஆகலை, பிரயோஜனம் இல்லை. காலையில் எந்திரிச்சு வெள்ளனாவே நாரை கட்டி வச்சுட்டு வெள்ளனா போயிடலாம்னு நினச்சாலும் போக முடியல. ஏன்னா வீட்டு வேலை சரியாக இருக்குது. எங்கள் மருமக தான் வீட்டு வேலை பார்க்கு, நான் நார் கட்டுற வேலை பார்ப்பேன். பார்த்தாலும் முடியல. ராணி ஓரமாவா, இங்கிட்டு வந்து இந்த இங்கிட்டு வேன் வருது, வேனு பைக்கு எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கா. அதுவாசி ராணியை வந்து ஓரமாக வா ராணி அப்படின்னு நான் சொன்னேன். இங்கிட்டு ஒரு வேன் வேறு அந்த பக்கம் இருந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுவாசி தான் கூப்பிட்டு இன்றைக்கி வந்து அரிசி, ஜீனி, கோதுமை, அப்புறம் எண்ணெய் இதெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ வந்து டெய்லி வாங்கிக்கலாம் எப்போ வேணாலும். அதான் சரி வாங்க போகலான்ட்டு போய்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து ரேஷன் கடையில் வந்து ரேஷன் அரிசி வாங்கிட்டு இன்னும் இந்த ராணி வாங்கலை, அதான் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். வாங்கினே நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அந்த கூட ஒரு ராம்தாய் ஒன்று வந்துட்டு இஸ்மாப்படுத்திக்கிட்டு இருக்கேன் எங்களை. இப்போ ரேஷன் அரிசி வாங்கிட்டு நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் வெயிலில்.
ராணிக்கு இன்னும் போடலை, அதையும் நாங்கள் நின்றுட்டுருக்கோம். இப்போ அரிசிக்கு ஒரு ரேகை, ஜீனிக்கு ஒரு ரேகை, பருப்புக்கு ஒரு ரேகை. ரேகை இல்லை, அது அதை விழுந்து வாங்கிட்டு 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 அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு போடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சமத்துவபுரம். அதுக்கு முன்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே பால்வாடி, பள்ளிக்கூடம் எல்லாம் தெரியும், காட்டுறேன். சமத்துவத்தில் சுகாதார நிலையம், நூலகம், பால்வாடி, பள்ளிக்கூடம் எல்லாமே இங்கே இருக்குது. பால்வாடி ஆ அதான் இருக்குது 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 தெரியுதுங்களா? நேரம் ஆகுது. தண்ணி வேற தவிக்குது எனக்கு. ஆமாம், எனக்கு தண்ணி வேற தவிக்குதா, எங்கே தண்ணி குடிக்கிறதே தெரியல. இங்கே வந்து தண்ணி அவ்வளோவா கிடைக்காது. யார் வீட்டுக்கு போய் தண்ணி கேட்டு அதை குடிக்கங்களே வீட்டுக்கு போயிடலாம். அங்கே போய் பஸ்ஸுக்கு நின்னா பஸ் வந்துடும், பஸ்ஸில் ஏறி போயிடலாம். அது வாசி தான் நான் நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ராணி வாங்கிச்சு நான் கிளம்பிடுவோம். நான் அரிசி, பருப்பு, எண்ணெய், ஜீனி எல்லாம் வாங்கி கட்டி ரெடி பண்ணி வச்சிட்டேன். தூக்கிட்டு போகிற அளவில் தான் இருக்குது. தூக்கிட்டு நேராக போய் பஸ்ஸு வந்து நான் ஏறி வீட்டுக்கு போகிறதா வேலை. வீட்டில் போய் சோறாக்கணும், சமையல் இருக்குது. ஃபஸ்ட்டு உட்காந்தாச்சு, இன்னும் தான் வீட்டுக்கு கிளம்பணும். தண்ணி வேறு தவிக்க ஆரம்பிச்சிச்சு, தண்ணி குடிக்க முடியல. போய் போகிற வழியில் வீட்டில் போய் போய் தான் வீட்டில் தண்ணி குடிக்கணும். போகிற வழியில் தண்ணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நாங்கள் அரிசியை வாங்கி தூக்கி செமத்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து சவுத்தரத்தில் தாங்க பஸ் ஸ்டாப் வரையும் போனேன். போகலையுமே எனக்கு நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிடும், முதுகெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். ராணி கேட்டுச்சு, நான் கொஞ்சம் தூரம் கொண்டு வரேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சொல்லிட்டு செமந்து போய்கிட்டு இருக்கேன். இப்போ என் சமயம் வந்து ராணி வாங்கிக்கிருச்சு. ராணிகிட்ட கொடுத்துட்டேன். ராணி கொண்டு போய் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு மேலே என்னால் சமக்க முடியல. சரி ராணி நீ சத்தனாலும் கொண்டு வர நீ அப்படின்னா, சரி வேளாங்கண்ணி நான் கொண்டு வரேன் அப்படின்னுச்சு. நாங்கள் கோதுமை போடுவாங்கன்னு ஆசை ஆசையாக வந்து இங்கே வந்து கோதுமை போடலை. நேற்று போட்டுட்டு இருந்தாங்க, கேட்டால் ரெண்டு நாள் போட்டால் இப்போ எல்லாம் போடலை அப்படின்ட்டாங்க. அதுவே மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. சரி பரவாயில்ல அரிசியை வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு அரிசியை வாங்கிட்டு வெயிலில் பார்த்தீங்களா எப்படி வெயில் அடிக்குது.
காடு உள்ள வச்சேன்னு என்னன்னு தெரியல.
ராணி அதுக்கு நே போன தடவை நான் தேடுறேன் காரடை இங்கே வந்துட்டு மறுபடியும் ஓடுனே, என்னன்னு தெரியல பாப்பா.
இதுக்குள்ள உடச்சேன், இதுக்குள்ள உடச்சேன்னு ஒரு
காரடைக்கா நினச்சா அப்புறம் காரடை இருந்துச்சு. போன தடவை நான் இங்கே வரும்போது இங்கே தான் யோசிச்சேன், ஐயோ காரடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் இறக்கி வச்சுட்டு பருப்பு இதெல்லாம் இறக்கி வச்சுட்டு ஒரே ஓட்டம் ஓடுனேன்.
ம் ம் ம்
போய் ரேஷன் கடையில் கேட்டால் இப்போதான் எடுத்துட்டா இங்கே கொடுத்தேன் பாத்திவங்கிட்ட அப்படின்னாப்புல. சரி அது பாத்திவன் அண்ணன் தான் கொண்டு வந்துருவாப்புல.
ம் ம்
இருந்தாலும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, கார்டு இல்லைன்னா பொழப்பு போயிருமே அப்படின்ட்டு ஓடுனேன். இங்கேருந்து மூச்சு வாங்க வாங்க ஓடி அப்புறம் போய் கார்டை வாங்கிட்டு அப்புறமா வந்தேன்.
ம்.
அது மாதிரி இப்போ அன்னைக்கு ஏம்மா இந்தம்மா அவன் காரடு அப்படின்னாரா, சரி கொண்டனே போன தடவையே மறந்து வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நாங்கள் பஸ்ஸு நெருக்கி வந்துட்டோம். இப்போ வந்து நான் அரிசி வாங்கிட்டு வீட்டுக்கே வந்துட்டு வரும்போது இங்கே ஒரு வீர்த்து விறுவிறுத்து எப்படி போச்சு பார்த்தீங்களா? உழைப்பாளிங்க நாங்கெல்லாம், உழைக்க பிறந்தவங்க.
நான் வந்து அரிசி வாங்கிட்டு வந்துட்டு இப்போ கொட்டி வச்சுட்டு நான் வந்து சோறாக்க போகிறேன். இப்போ சோறாக்க ஆரம்பிச்சாதான் ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கெல்லாம் சோறாக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரேஷன் கடைக்கு போன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பாய், டாட்டா.